வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே. ஒரு உண்மை கதை. அந்த நிறுவனம் நலிவுற்றது ஏன்? ஒரு நிறுவனத்தை ஆரம்பித்து அதனை படிப்படியாக வளர்த்து வெற்றியடைய செய்வது என்பது ஒரு அசாதாரணமான செயல். அது அவ்வளோ எளிதான செயல் கிடையாது. அப்படி அந்த நிறுவனத்துடைய முதலாளி சிறிது சிறிதாக பாடுபட்டு அந்த நிறுவனத்தை நல்லபடியாக வளர்த்தார். நல்ல முதலீடுகள் பெருகி இருக்கிறது. நல்ல பெயர் அந்த நிறுவனத்துக்கு வெளியில். இந்த காலகட்டத்தில் அந்த முதலாளியுடைய தூரத்து உறவினர் அவர் அந்த நிறுவனத்துக்கு மேலாளராக அவரிடத்துல பொறுப்பை ஒப்படைக்கிறாங்க. அவர் என்ன செய்கிறாரு அப்படின்னு சொன்னால், இந்த முதலாளியுடைய கொள்கையிலிருந்து கருத்துக்கள்லேருந்து மாறுபடுகிறார். அவர் கொஞ்சம் படித்தவர், எல்லாமே எனக்கு தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் கொண்டவர். அவர் என்ன செய்கிறாருன்னா, மாறுபட்டு சிந்திக்கிறார். எல்லாத்தையுமே இப்படியெல்லாம் இல்லைங்க, அது அப்படிங்க அப்படின்னு சொல்லக்கூடியவர். இப்போ ஒரு ஆட்டுக்கு 4 கால் அப்படின்னு சொன்னால் அவர் என்ன சொல்லுவார் அப்படின்னு சொன்னால், 6 காலுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவார். ஏன்னா அது ஓடும்போது 6 காலுங்க, 6 காலில் ஓடும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவார். அப்படி மாறுபட்டு சிந்திக்கக்கூடியவர். இப்போ ஒரு கணக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 4 ஆகும், 4 8 ஆகும். இது கூட்டல் கணக்கு, இது ஒரு வளர்ச்சி கணக்கு. ஆனால் அவர் எப்படி சிந்திப்பாருன்னு கேட்டிங்கன்னா, 8 6 ஆகும், 6 4 ஆக்குவார், 4 2 ஆக்குவார், கடைசியில் சுழி 0 ஆக்கிடுவார். அவருடைய கணக்கு கழித்தல் கணக்கு. ஏன்னா ஒருவருடைய சிந்தனைக்கு இவர் மாறுபட்டு சிந்திப்பார். அதனால் என்னாச்சு, அந்த நிறுவனம் சிறிது சிறிதாக நலிவுற்று கடையில் சீல மூடியே ஆக வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு ஆளாகி போயிடுச்சு. இதுக்கெல்லாம் காரணம் கொள்கை மாறுபாடு, கருத்து வேறுபாடு. ஒரு கொள்கை அந்த Company க்கு, அந்த நிறுவனத்துக்கு, ஒரு கல்வி நிறுவனத்துக்குன்னு சொல்லி ஒரு கொள்கை இருக்கும், ஒரு பெயர் இருக்கும். அந்த நிறுவனம்னா பரவாயில்லைங்க, அது நல்லாயிருக்கும் அப்படின்னு ஒரு மக்களிடத்துல ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தியிருப்பாங்க. அதை படிப்படியாக குலைச்சா என்னாகும், எல்லாமே முடிவுக்கு வந்துடும். அப்படி தான் அந்த புகழ்பெற்ற நிறுவனம் நலிவடைந்து போனது. சரிங்க, அந்த நிறுவனம் நலிஞ்சு போச்சு.
அது மட்டும்தானா அப்படின்னு சொன்னால், அந்த நிறுவனத்தை ஏமாற்றி கொஞ்சம் கொஞ்சமாக சொத்துக்களை எடுத்துகிட்டு போன அந்த மேலாளர், மேற்பார்வையாளர், அவரும் அந்த சொத்தை வச்சு வாழ்க்கை நல்லபடியாக வாழலை. அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனது. இவர் எப்படி எடுத்துகிட்டு போனாரோ அதே வழியில் போயிடுச்சு. எல்லாமே செலவாகி போய்விட்டது. கடைசியில் படுத்த படுக்கையாக போய்விட்டார். இப்பொழுது சிந்திக்கிறார், நாம் தான் எல்லாத்துக்கும் காரணம் என்று இப்பொழுது சிந்திக்கிறார். என்ன பயன்? பயன் கிடையாது. அப்போ எப்பவுமே ஒரு கொள்கை வழியில் தொடர்ந்து பயணித்தால்தான் வெற்றி பெற முடியும். கூட்டல் கணக்கு தான் சரியாக வருமே ஒழிய கழித்தல் கணக்கு சரியாக வராது. எப்பயாச்சும் கழித்தல் கணக்குன்னா அது தீமைகளை கழிக்க வேண்டும், நல்லவைகளை கூட்டிக் கொண்டே போக வேண்டும். அதுதான் ஒரு நல்ல வளர்ச்சிக்கு ஏதுவாக இருக்கும். இப்போ இதை தான் ஐயன் திருவள்ளுவர் அதிகாரம் 86 அறிவுறுத்துகிறார். இகல் குறள் எண் 856, இகலின் மிகலினிது என்பான் வாழ்க்கை தவலின் கெடலின் நனித்து. இகல் அப்படின்னு சொன்னால் மாறுபட்ட சிந்தனை, கருத்து வேறுபாடு, பகைமையை வளர்க்குறது, இது போன்ற செயல்பாட்டில் ஈடுபாடு கொண்டு ஒருத்தர் செயல்பட்டால் என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால் அது கெட்டு ஒழியும். அவர் பாடுபட்டு தேடிய செல்வம் எல்லாம் அழிந்து போகும், விரைந்து காணாமல் போகும் அப்படின்னு ஐயன் இந்த குறளில் ஒரு அருமையான அறிவுரை சொல்கிறார். ஆக எப்பொழுதுமே ஒரு கொள்கையில் நாம் பிடிப்பாக இருக்கணும். அந்த கொள்கையிலேருந்து தவறாமல் நாம் நடந்து கொண்டால் நமக்கு எப்பொழுதுமே வெற்றி தான் கிடைக்கும். இந்த அருமையான இந்த கதை திருக்குறள் விளக்கம் உங்களுக்கு பிடித்திருக்கும், பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இதுபோல் ஏராளமான தகவலுக்கு Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பகிருங்க, பலருக்கு பயன்படட்டும். உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அருமையான தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.